இப்போ இருக்கிற பிஸியான காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. மெயினாக வந்து குழந்தைங்க பார்த்திங்கன்னா எக்ஸாம் டைம்லேயோ இல்லைன்னா ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சுன்ற காரணத்தினால கடகடன்னு சாப்பிடாம சில டைமில் போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹை ப்ரோட்டீனு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வரைக்கும் பசிக்கவே பசிக்காது, ஃபில்லிங்காக இருக்கும் வயிறு. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனல்ஸ் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு கப்பு ராகி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். அதை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்சியில் நல்லா நைஸாக எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு வெள்ளை துணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்திங்கன்னா இன்னும் நிறைய பால் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஃபுல்லாக எவ்வளோ பிழிய முடியுமோ நான் வந்து ரெண்டு டைம் மிக்சியில் போட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபு சூப்பராக வந்து எவ்வளோ ஃபில்டர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபில்டர் பண்ண போகிறோம். இதுதான் வந்து ராகியில் பார்த்திங்கன்னா Highcalcium இருக்குது. நம்ம போன்ஸ்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த ராகி வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்டு. ஸோ அதனால தான் ராகி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஃபில்டர் பண்ண பாலை திருப்பி அகெயின் ஃபில்டர் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ ரெசிடியூஸ் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு பத்து பாதாம் எடுத்திருக்கேன். பத்து பாதாம் நைட்டே ஊற வச்சுட்டேன். அப்படி உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லைன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து பாதாம் கூட பார்த்திங்கன்னா அஞ்சு டேட்ஸ் வந்து கிமியா டேட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து பம்கின் சீடு, ஒரு மூணு ஏலக்காவோட விதைகள் வாசனைக்காக எடுத்திருக்கேன். ஒரு நாலு பிஸ்தா எடுத்திருக்கேன். அப்புறமா கரெக்டாக ஒரு கப் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும் கேரட்டு நல்லா துருவுனது அது கூட எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பம்கின் சீடு, டேட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அந்த பேஸ்ட்டு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மட்டும் வெல்லம் ஆட் பண்ணேன். வெல்லம் வந்து அயன் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஹீமோக்ளோபினும் இன்க்ரீஸ் ஆகும். கேரட் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கேரட் சாப்பிடாத பசங்களும் இருப்பாங்க இல்லையா, கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ அதனால தான் கேரட்டை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் ஹனி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஹனி வந்து ஹையஸ்ட்டு ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட். நம்மளுக்கு வந்து இந்த வின்டர் சீசனில் பார்த்திங்கன்னா காஃப் கோல்டுலாம் சஃபர் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஆட் பண்ணிவிட்டு அது கூட சாப் பண்ண பாதாமும் போட்டிருக்கேன். Next high breakfast smoothie protein அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கம்பு, இதுவும் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கரெக்டாக எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு இருக்கும். அந்த ஒரு கப்பு நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இந்த கம்பு வந்து நல்லா ஹீமோக்ளோபினை வந்து பசங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். கம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பாடியை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பு வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணும். மெயினாக வந்து நார்ச்சத்து அதிகம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்பு வந்து நல்லது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த சோகையினால் ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு சரியாக பீரியட்ஸ் வராது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த கம்பு ரெகுலராக சாப்பிடும்போது பீரியட்ஸ் ரெகுலராக ஆகிடும். இப்போ ரெண்டு வால்நட் எடுத்திருக்கேன். கூட பார்த்திங்கன்னா உலர்ந்த திராட்சை நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு பத்து உலர்ந்த திராட்சை, அது கூட ஒரு டீஸ்பூன் வாட்டர்மெலான் சீடு, அப்புறமா ஒரு நாலஞ்சு பார்த்திங்கன்னா முந்திரி ஊற வச்சுருக்கேன். முந்திரி வந்து ஆப்ஷனலாக உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் பம்கின் சீட் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா அஞ்சு டேட்ஸு, அது கூட பார்த்திங்கன்னா மூணு ஏலக்காய் விதைகள், அதுக்கப்புறம் ஆறு பாதாமு, அப்புறமா ஒரு கப்பு ஆப்பிள் நல்லா தோல் எடுத்துட்டு அதை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து நைஸாக பேஸ்ட் பாருங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கம்பு பாலில் அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த விழுது, அதுலேயும் அதில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். கூட வந்து ஒரு டீஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெல்லம் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அயன், அதுக்காக எல்லாத்தையும் அரைச்சிட்டு இது கூட பார்த்திங்கன்னா பாதாம் அல்லது பிஸ்தா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கு நறுக்குன்னு சூப்பராக இருக்கும் குடிக்கும்போது அங்கங்கே. கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிப்பியை வந்து உங்கள் பசங்களுக்கும் நீங்களும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கணுன்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டினே இதை குடிங்க. பிடிச்சிருந்தா லைக்காக தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.